Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எனக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, மேலும் நமது ராசி பலன்கள் என்னென்ன சிறப்பாக அமையுதுங்கிற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை, யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோ எல்லாம் பார்க்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியுங்க. ஸோ அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு, மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணவே மாட்டீங்க. தினசரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே நமது சேனலோடு இணைந்திருங்கள். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதிங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரத தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் கனிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மதியம் 12:04 வரை இரண்டாம் இடத்துல குருவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். அதன் பிறகு சந்திர பகவான் மூன்றாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் நடைபெறக்கூடிய ஒரு சுகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் வேற லெவல்ல சுபகாரிய ஏற்பாடுகளை தாராளமாக செய்து முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இப்போது நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா போதுமானதுங்க. உங்களுக்கான சுபகாரிய எண்ணங்கள்லாம் நீங்க நினைச்சபடி இன்னைக்கு ஈடேறும். திருமணம் அல்லது இதர சுபகாரிய தேதி குறிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மேலும் உங்க மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அதை சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு திறமை இன்னைக்கு உங்ககிட்ட கண்டிப்பாக மேம்படும். அதனால தன்னம்பிக்கையும் கூடக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள். புதிதாக வீடு வாங்கணும்னாலும் சரி அல்லது நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசை சொத்துக்களை வாங்குவதற்கும் இன்றைய தினம் வாய்ப்பு இருக்குங்க. அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அலுவலக பணிகளில் இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடுகளை பாராட்டு உங்க சக ஊழியர்கள் எல்லாருமே தயங்கவே மாட்டாங்க. அதனால நல்ல கெத்தான ஒரு நாளுங்க. உத்தியோகத்துல நல்ல ஒரு பாராட்டு புகழ் எல்லாம் கூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றும் முத்தான வெற்றிகளை உங்களுக்கு பெற்றுத்தர காத்திருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமாக நல்ல வெற்றிகள் நீங்கள் பெற முடியும். அதை பயன்படுத்தி கொண்டு நிறைய விஷயங்களை ட்ரை பண்றதுக்கு நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே சாதகமாக கிடைக்கும். சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உங்க மனசுல இன்னைக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
உங்க வீட்டு குழந்தைகள் கூட பழகும்போது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க அனுசரித்து போயிட்டு உங்க குழந்தைகளை சிறப்பாக நீங்க நல்ல விஷயங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டியது அவசியங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சுகமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். குடும்பத்துல நல்ல சந்தோஷமான சூழ்நிலை இருக்குங்க. மகிழ்ச்சியாக குடும்ப வாழ்க்கையை என்ஜாய் பண்ணக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்க ரிலாக்ஸேஷன் அதிகமாக பெறணும் அப்படின்னா அதற்கு உங்க நெருங்கிய நண்பர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது நல்லதுங்க. வெளிநாடு தொடர்பான வியாபார தொடர்புகளை வைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனமாக உங்க வியாபாரத்துல வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் ஈடுபட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் கவனமாக சிந்தித்து செயல்படுங்கள், வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். யாருக்குமே வந்து உணர்வுபூர்வமாக உத்தரவாதம் நீங்க வந்து கொடுக்கக்கூடாதுங்க. இந்த தினம் உங்க வீட்டு பெரியவர்கள், முதியவர்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவிக்கு கண்டிப்பாக வருவாங்க. அவர்களோட உதவிகளை நீங்கள் தயங்காமல் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதன் மூலமாக இன்றைய தினம் வந்து இன்னும் சிறப்பான வெற்றிகரமான ஒரு நாளாக நீ மாற்றிக்கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைந்துங்க. நீங்க ஹோல்சேல் விற்பனையாளரா அல்லது ரீட்டைல் விற்பனையாளரா அதெல்லாம் கணக்குல கிடையாது. எல்லாருக்குமே இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. உங்களுடைய தோற்றத்தை எல்லாம் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க தோற்றத்தை மேம்படுத்துவதற்கு நிறைய நண்பர்கள் உதவி செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியான மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு தோற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய காதலர் ஏதாவது தவறு செய்தால் சின்ன சின்ன தவறுகளை நீங்கள் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ மன்னிப்பு கொடுத்து உங்க காதலரிடம் நீங்கள் இணக்கமாக நடந்து கொண்டால் இன்னும் சிறப்பான ஒரு நல்ல நன்மைகளை நீங்கள் எதிர்காலத்தில் பெற முடியும். அதனால இன்னைக்கு பொறுமையாக உங்க காதலர் செய்யக்கூடிய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை அவருக்கு வழங்குவது ரொம்ப நல்லதுங்க. இந்த தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் உடல்நல பாதிப்பு காரணமாக கொஞ்சம் உங்கள் திட்டங்கள் வந்து பலிக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் நினைத்து வைத்திருந்த சில திட்டங்களை செயல்படுத்த முடியாத சூழல் அதன் மூலமாக ஏற்படலாம். இருந்தாலும் வந்து நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்க முடியுங்க. நீங்கள் ஏதாவது மீட்டிங் வந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து கேன்சல் பண்ணிட்டு உங்க வாழ்க்கை துணை கூட இனிமையாக நேரத்தை அதிகமாக செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுதுங்க. எனவே இந்த தினம் இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு வெவ்வேறு வகையில வசதி வாய்ப்புகளை பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட்ஸ் இருக்கு. எனவே நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்க செலவிடுவது நல்லதுங்க. உங்களது வருமானம் எப்படியெல்லாம் உயர்த்தணும் அப்படின்ற மாதிரியான வழிமுறைகளை நீங்க கண்டறிவீங்க. அதனால உங்களுடைய வருமானம் ஆட்டோமேட்டிக்காக உயரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உத்தியோக பணிகள், வியாபாரம் என அனைத்திலுமே இன்னைக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆடம்பரமான சில பொருட்களை வாங்கணுங்கிற ஆசை, ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் ஏற்கனவே முயற்சி செய்யாம சில ஞாபக மறதியால விட்டு போன சில பணிகளை இன்னைக்கு நீங்க கண்டறிந்து அதெல்லாம் முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல மங்களகரமான ஒரு நாள், சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் ஆனந்தமாக அமையும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 3 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு திறமைகள் வெளிப்படுங்க. அலுவலக பணிகளை உங்கள் திறமைகள் மூலமாக நல்ல பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நல்ல புகழான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு திறமை மேம்படக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே நீங்கள் முயற்சி செய்தால் கிடைக்கும். முயற்சிகள் எல்லாத்துக்குமே நல்ல எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணுங்க. கவர்மெண்ட் வழியில உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. நல்ல அனுகூலமான நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் இன்னைக்கு இருக்கிறத பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மற்றவங்க கூட பழகும்போது, குறிப்பாக உங்க வீட்டு குழந்தைகள் கூட பழகும்போது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப முக்கியங்க. சில பேருக்கு சொந்த ஊருக்கு போகணுங்கிற மாதிரியான ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதனாலே உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சுகமான ஒரு நாள். கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. குழந்தைகள்கிட்ட ரொம்ப கண்டிப்பாக இருக்காதீங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.